Rashmi Bedi, so please come on to the stage. Hindi ஸ்டோரியை படிச்சு நீங்க வந்து கதையா எடுத்துட்டீங்களா, இல்ல தமிழ் ஸ்டோரியை வந்து ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்ணி அதை கதையா எடுத்தீங்களா?
Uh, it's an English story. Uh, writer is based in U S, Mister Stephen Dixon.
Oh, English.
Yeah.
Okay, அதாவது அவங்க வந்து வெளிநாட்டுக்கே போயிட்டாங்க.
Universal language.
Okay okay, universal language, yes. So இப்போ உங்களுடைய படத்தை வந்து நம்ம பார்த்துடலாம்.
சார், ஆம்புலன்ஸ் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுமா சார்? முக்கியமானவங்க யாராவது வரணுமா?
இல்லை,
அப்புறம்
எரிச்சிருங்க,
ஆ சார் என்ன சொன்னீங்க? நாங்கள் எப்படி?
தானம் பண்ணிட்டேங்க.
ஓ ஐயோ, டாக்டர்கிட்ட நீங்கள் முன்னாடியே பேசியிருக்கலாமே. ஓகே, நான் ஃபார்மாலிட்டிஸ் ரெடி பண்ணுறேன், நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார்.
என்னால் வெயிட் பண்ண முடியாது, நான் இப்போயே கிளம்பி ஆகணும்.
என்னாச்சு சார்?
அவளே போயிட்டா, இனி எனக்குன்னு எதுவும் இல்லை.
ஐயோ சார், சார், ஐயோ டாக்டர்.
ஆமாம், ரெண்டு நாளாக போட்டேன். இதோ இங்கே ஒரு சைன் போட்டுருங்க, அதுக்கப்புறம் கீழே ஒரு சைன் போட்டுருங்க. ஒரு நிமிஷம். ஹலோ மேடம், ஆ சொல்லுங்கள் madam. Ah sir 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 பாஸே உள்ளதான் பாஸே சார் பாஸு என்ன இவ்வளோ வேகம் போயிட்டே இருக்க? டாக்டர் உள்ளே கூப்பிட்றாங்க, வருவியா நீ?
Hello sir.
எங்கே போயிட்டீங்க பீட்டர்?
சார் பஸ்ஸில் ஏறுறேன் சார். அவரு
எங்கே விட்டீங்க அவரை? உடனே கூட்டு வாங்க இங்க.
சார் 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 கூப்பிட்றேன் சார்.
சீக்கிரம்.
எப்படி வந்து ஏறுது பாரு.
ஐயா சார் என்ன போட்டு பொழுந்துருவாங்க சார். தயவு செய்து இறங்கி வா சார். நீ டாக்டர்கிட்ட பேசிட்டு எங்கே வேணா போ சார். நீ சார் அவர் கூட தான் சார் இருக்கிறேன். எப்படியாச்சும் கூட்டு வந்துரு சார் அவரை.
ஃபோனை கூட அவர்கிட்ட நான் பேசுகிறேன்.
ஆ
சார் டாக்டர் கிட்ட பேசிட்டோம், ஓகே சொல்லிட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இந்த ஆர்கன் டொனேஷன் ஃபார்மில் மட்டும் சைன் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். கொஞ்சம் வந்துட்டு போயிடுங்க sir please. Hello hello
sir கேட்டுட்டு தான் சார் இருக்காரு, பேசுங்க சார்.
கண்டிப்பாக உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது சார். நான் வேணும்னா ஃபார்ம் சேர்த்து உங்கள் வீட்டுக்கு வரட்டுமா?
வீடா? நான் இந்த ஊரை விட்டே போகிறேன். நீங்களே அவ உடம்ப புதைச்சிருங்க. எல்லாமே முடிஞ்சு போச்சு.
ஐயோ சார், அதை ஏன் சார் தூக்கி போட்ட நீ?
இருமா இருமா, வண்டி நிக்கட்டுமா, இருமா.
எனக்கு அவள் ஆசையாக வாங்கி கொடுத்ததுன்னு தெரியும். இனி எனக்கு அது வேணாம்.
சார் நான் சார் நீ சார்
எனக்கு எப்பயுமே அவள் தான் இதெல்லாம் எடுத்து கொடுப்பா. எத்தனை தடவை இந்த பட்டனை தைச்சு கொடுத்துருக்கா தெரியுமா?
sir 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 என்ன சார் பண்ணுற? லேடிஸ்லாம் இருக்காங்க சார். சார் தயவுசெய்து மாதிரி பண்ண சார், அமைதியா சார். சார் உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுது sir. Sir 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 வேணாம் சார். பாசு உன்கிட்ட தான் பாசு பேசிட்டு இருக்கிறேன். தயவு செய்து இப்படி பண்ணாத பாசு. பாசு அசிங்கமாக இருக்கு பாசு. பாசு இறங்கு பாசு தயவு செய்து. ஐயோ என்ன பாஸ். ஜி ஜி குழந்தை வருது ஜி. ஜி போடுங்க ஜி. என்ன ஜி நீங்க? கண்ணா இதெல்லாம் நீ பார்க்காத கண்ணா, கண்ணா மூடு ஜி. ஐ
அடச்சை, இங்க வந்து என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
ஜி மா ரொம்ப சாரிம்மா.
குழந்தைகளா இருக்காங்களே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா? கருமம்.
யோ கீழே இறங்கியா.
இது என்ன உன் பெட்ரூமா?
இருங்க இருங்க, காலைல தாங்க அவங்க பொண்டாட்டி இறந்துக்கிறாங்க.
அசிங்கமா இல்ல? தலை இறக்கி விடுங்க கீழே.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசுறேங்க. தலை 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 ஒரு நிமிஷம் தலை தலை நான் பேசுறேன் தலை.
அப்புறமா ரோட்ல நிக்கட்டும், தெரியும்.
தாத்தா ஒரு நிமிஷம் தாத்தா உக்காரு.
கீழே இறங்குங்க. இவன்ட்ட என்ன பேச்சு பைத்தியக்காரன்.
பாசு
இது நான் தான் வாங்கினேன் ரெண்டு நாள் முன்னாடி. பரவாயில்ல, இது இருக்கட்டும்.
ஏதோ பெருசாக பிரச்சனை பண்ண போகிறப்பா, அது மட்டும் நல்லா தெரியுது. ம், இதையுமா நல்லா தானே இருக்குது. ஆ ஆ ஆ ஆ. சரி ஓ, யார் கேட்பா? இந்த வேலையிலாச்சும் கொஞ்ச நாள் அப்படியே ஓட்டிடலான்னு நினச்சேன், அதுவும் போச்சா? சம்பளம் வாங்கின மாதிரி தான்.
கல்யாணம் ஆனதுலேருந்து இதே ஊரில் தான் இருக்கோம். போகாத இடம் இல்லை. இதே ரூட்டில், இதே பஸ்ஸில் எத்தனையோ முறை போயிருக்கோம், வந்திருக்கோம். இந்த ஊர், இந்த பஸ்ஸு, இந்த சீட்டு.
சார், பேஷண்ட் ஒருத்தங்க டோனர் ஃபேமிலியை பர்சனலாக மீட் பண்ணி thank பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
வேணாம், நான் யாரையும் பார்க்க வேண்டாம். அவள் யாரோட ரூபத்துலையாவது இருக்கான்னு தெரிஞ்சா நான் அவளை தேடிக்கிட்டே இருப்பேன். இனி என்னால் அது முடியாது.
ரஷ்மி பேடி, உங்களுடைய படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. கடைசியில் அந்த ஒரு கையெழுத்து வாங்குறதுக்காக அப்படியே நிறைய விஷயங்கள் நீங்கள் கருத்தில் சொல்லியிருந்தீங்க. ஸோ காமெண்ட்ஸ் என்னன்றதை ஜட்ஜஸ் கிட்ட இருந்து கேட்டுடலாம். முதல்ல ஸ்பெஷல் கெஸ்ட் கிட்ட இருந்து கேட்பேன், சொல்லுங்க மேம்.
ரொம்ப வித்தியாசமான ஒரு கதைக்களம் எடுத்திருக்கீங்க. அ நான் எதிர்பார்க்கல, ஆனா இந்த மாதிரியான ஒரு கதைக்களம் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த விதத்தில பாராட்டு உங்களுக்கு. You taken a very different story.
Yes, thank you. Thank you. Yes.
ஆம், ஆனா உண்மைக்கு ரொம்ப புறம்பா இருக்கு அப்படின்றது மட்டும் தான் என்னுடைய இது. It's not real.
ம்
ரியலா இப்படி இருக்காது. இப்படியான ஒரு ரியாக்ஷன் இருக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, நெறைய வேற வேற மாதிரியான ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
ம்
ஆனா இந்த மாதிரியான ஒரு ரியாக்ஷன் வந்து நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
அடுத்து அப்படியே நம்ம சேரன் சார் கிட்ட கேட்டுடலாம் அவங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்னு. சார்,
எனக்கு படம் பிடிச்சிருந்தது.
ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஐடியா, அதாவது முன்னாடி என்ன நடந்துச்சு பின்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு காமிக்காமல் ஒரு கேரக்டரோட ஒரு ரியாக்ஷன்ஸை வச்சு அவனோட எமோஷன்ஸை வச்சு முன்னாடி என்ன நடந்ததுன்னு கெஸ் பண்ண வைக்கிறதுன்றது ஒரு ஆர்ட். அதை அவங்க ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு ஒரே ஒரு டவுட் என்னென்னா, இவ்வளோ எல்லாத்தையும் தூக்கி போட்ட ஒரு ஆள், ஒய்ஃப் வாங்கி கொடுத்த எல்லாத்தையுமே தூக்கி போட்ட ஒரு ஆள், ஒய்ஃபையே சுமந்துட்டு இருக்க இதயத்தை என்ன பண்ண போகிறான்?
I'm sorry, can you please little...
Okay, wife always stays in heart.
Wife
So he throw all the dress out.
all no no hello wait wait, நீங்கள் சொல்கிறதுல அவங்க மாற்றி புரிஞ்சுப்பாங்க, வேறு எதையோ புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆன்சர் சொல்லிடக்கூடாது.
Even that Android alone. சொல்ல சொல்லிடுறேன் சார். இல்லை sir, no sir, those dress and all wife give, so he put out.
ஐயோ
But what about the heart? Heart also wife love இல்ல.
Love
இல்ல, wife did not give இல்ல சார்.
So that heart also has to throw out இல்ல.
சார், அது வைஃப் கொடுக்கலல்ல, அதனால அது தூக்கி போடலையா?
ஒய்ஃப் கொடுத்ததுன்றதுன்றது சென்ஸ்ல சென்ஸ்லெஸ்ஸாக இருக்கும். ஒய்ஃபோட தாட்டு தான் இங்கே முக்கியம்.
That heart fully wife's thought.
Hello brother,
That only sir say.
I, I got it, I got it.
You got no?
Uh, yes.
your title is கையொப்பம், சிக்னேச்சர்.
Yes.
இப்போ சிக்னேச்சர் போடுறதுக்காக அந்த லாஸ்ட் எண்ட் இருக்கிற மாதிரி இருக்கே ஒழிய, but it's not a realisation of husband அப்படின்றது இங்கே வரல.
Uh, signature.
ஒன்று நீங்கள் வந்து டைட்டில் சேஞ்ச் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா உங்களோட எண்டை சேஞ்ச் பண்ணியிருக்கணும்.
So sir, உங்களுடைய கமெண்ட் சொல்லிருங்க சார்.
ஒரு கதாபாத்திரத்தினுடைய எண்ண ஓட்டத்தை, அந்த எழுத்தாளருடைய எண்ண ஓட்டத்தை இலக்கியத்தில், அதாவது எழுத்து வடிவில் ரொம்ப எளிமையாக பயன்படுத்தலாம். அதுபோலவே நிறைய விடுபட்டு போன, சொல்லாமல் விட்ட இடங்களை நிரப்பக்கூடிய தன்மை ஒரு வாசகனுக்கு இருக்குது, ஒரு பார்வையாளனுக்கு அது குறைவு. அப்போது நீங்கள் இப்போ அவங்களுக்கு கொடுத்த எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாம் அந்த எண்ண ஓட்டங்களில் இருக்கும். அவன் வந்து எல்லாத்தையும் திறந்துட்டு போனான், எல்லாத்தையும் விட்டான், அவன் வந்து முதல்ல டினையலில் இருக்கான், அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கிறான், அக்செப்டன்ஸ்க்கு வரான், இதெல்லாம் மேபி அந்த எழுத்தில் இருந்திருக்கலாம். நாம் வந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அது மிஸ் ஆகும். ஸோ முதல்ல ஒரு கதையை நாம் தேர்ந்தெடுக்கும்போது இந்த கதை அதனுடைய உணர்வுக்காகவோ இலக்கிய உன்னதத்துக்காகவோ தேர்ந்தெடுக்கப்படாமல் அதனுடைய ட்ரமாட்டிக் மொமெண்ட்ஸ், அதனுடைய ஒரு ஒரு சினிமாவாக மாற்றக்கூடிய தன்மைகள் கொண்ட தருணங்கள் அதில் எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதை பார்த்து தேர்ந்தெடுக்கும் போது நமக்கு இந்த குழப்பம் வராது. நீங்கள் ஒரு படத்தை எடுத்திருக்கீங்க, படத்துக்கு பின்னாடி நீங்கள் ஒர்க் பண்ணவே இல்லை, you don't know the character yet, that's what I feel. இன்னும் வந்து நீங்கள் இன்னும் சரியாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய இதாக இருக்குது. That's what I feel.